ஒட்டுமொத்த திமுகவையும் டெல்லிக்கு தூக்குங்கள் பரபரப்பு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திமுகவில் இருக்கக்கூடியவங்களை எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து தூக்குங்க, பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சபதங்கள் அப்படின்றது நிறைவேற்றப்பட்டு இருப்பதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகியிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கத்தில் இப்போ இருக்கக்கூடிய நபர்கள் திமுகவோடு நெருக்கம் காட்டக்கூடியவர்கள் என்பதில் மாற்று கருத்துக்கு இடம் வந்து கிடையாது. இந்த ஒரு சூழ்நிலையிலே தான் அப்பேற்பட்ட நபர்களை டெல்லிக்கு தூக்கிறதுக்கான பிளான்கள் அப்படின்றது போடப்பட்டு கொண்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது நிச்சயமா ஒட்டுமொத்த திமுகவையுமே வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் களத்துல வந்து புகுந்தாங்க நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். கிட்டத்தட்ட அவங்களுடைய பாயிண்ட்டை அவங்க கரெக்டாக வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமா திமுகவை டெல்லிக்கு தூக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலை நிச்சயமாக தொடருவதாக நமக்கு தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவை டெல்லிக்கு தூக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அனைத்து விதமான தகவல்களுமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெற்று இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது வந்திருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் திமுகவின் எம்பிக்களை கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு பேர் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டு வெற்றியை வந்து பெற்றிருக்கிறார்கள். கடந்த முறை ரெக்கார்டை இந்த முறை திமுக உடைக்கணும்னு வந்து பார்த்தாங்க. பட் சமாஜ்வாதி பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலையில வந்து பெற்று விட்டார்கள். உத்தரப்பிரதேசத்தில் டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பாஜக ஒழிந்து இருக்கிறது, சமாஜ்வாதி முன்னிலையை பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அகிலேஷ் யாதவுடைய மனைவி நிறைய பேர், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய யாரு பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தியுடைய தங்கச்சி, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி அக்கா அக்கா நினைக்கிறேன். அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டீம் ஒர்க்காக ஒரு கிரவுண்டில் இறங்கி களத்தில் இறங்கி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா செஞ்ச ஒரு நபர்களாக வந்து அவங்க இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு வெற்றி என்பது எளிமையாக கிடைத்து இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு மேபி. ஸோ ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படி இல்லை. ஒட்டுமொத்த திமுகவையுமே வந்து பார்த்திங்கன்னா டெல்லிக்கு தூக்குங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டு இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கு. ஸோ தொடர்ந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே.